இருப்போம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றான் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலு நொண்டி பையன். டேய் அவனை பிடிச்சு நிப்பாட்றா. மாடு புடி மாடு. இவன் ஆடவே வேணாம், இவன் கேமரா தட்டி விடுற மாதிரி தெரியும். தத்துரமாக ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழமைங்க கட்டி காத்த சாமி இந்த கொம்புகரந்த கிராமத்தில் இருந்துச்சுன்னா வீரம் குறையாம இருந்துச்சுன்னா தூக்கி எறியும். இல்லை வீம்பு பண்ண நினைச்சிச்சு வீரம் குறைஞ்சுன்னா பேசாமல் படுத்துக்கிறோம். அதே மாதிரி இளைஞர் ஊரா ஆடுனான்னா நான் விடவே மாட்டேன். பீரை போட்டோம் வாட தெரியாமல் ஒயின்னு அடித்தோம்னு ஒரு மிஷின் வச்சிருக்கேன். அந்த அவன்லாம் நகண்டது நல்லது. இவங்க ஏதாவது தப்பா பார்ப்பாங்க. எக்கோய் hello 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 Sethupathi நாடு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த கொம்பு கிறந்த கிராமத்தில என் பாட்டங்க கட்டி காத்த சாமி என் கருப்பனையும் என் முனியாண்டியும் கூட்டிக்கிட்டு நாங்க அண்ணன் தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த கொம்பு கிறந்த மக்களை நான் காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் கொம்பு கறந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும். அப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மடக்கம்மாயா என் வாண்டி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி பொட்டலாம் தங்கியிருப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமதிச்சர கருப்பாயூரணி. கருப்பாயூரணிய விட்டு கொஞ்ச நேரம் கொம்பு கறந்த என் பாட்டங்க காலத்தில குடிக்க உரலில்லே உங்களுக்கு கும்பிட சாமி இல்லை. பரப்ப நல்லா பிறங்கோடியாக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்டலாக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரும். முன்ன எந்திராடே அழுயர வீச்சருவாய் அட அழுயர வீச்சருவா என் 18ஆம் படி கருப்பு குட்டிக்கு தண்ணி வச்சா என் கருப்பையா குமுறு முடாவும் வீச்சருவா. ஆட்டுக்கு தண்ணி வச்சா என் கருப்பையா அலற முடாக்கி நாட்டு வீச்சருவா. இந்த கும்பு கரந்தல்ல என் கருப்பனுக்கு கச்ச கணக்குதான். எங்க பாட்டங்க ஆடுன்னு கச்ச கணக்குதாடா. இல்ல ஆடுன்னு பிரம்ப பேக்கரையான் தின்னுருச்சா. நீ ரோஜாக்கார தங்கமுடா, நீ அள்ளி கொடுத்த சாம்ப என் கருப்பு இதுவரைக்கும் நாட்டில வீண் போனதில்லை. கொஞ்ச நிறைய ரோஜாக்கார தங்கத்தை என் ஒத்த காலு நொண்டி பயலக்கானா முடா. அந்த ஊத்தாங்கரைய விட்டு உனக்கு உரமரம் தாண்டா வடுக்க என் கலிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த கிராமத்துல நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புடிகரவா சாமி புடிகரவா, சாஞ்சாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
எ வெள்ளி நல்ல எ புடியருவா, எ விளையாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா. டேய்
வெள்ளி நல்ல புடிகரவா விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. டேய்
அழகு நல்ல புடிகரவா சாமி புடிகரவா, ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
சொல்லி வச்ச புடியருவா சுழட்டுதடா உன்ன ரூபா கருப்பே உன்ன ரூபா.
வெள்ளி நல்ல புடிகரவா விளக்குதடா வீச்சருவா சாமி வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு கிளம்பு கல்லாடமா சாமி கல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒத்தி வைக்கும் கால்களுக்கு கிளம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வரந்தாராண்டா எங்க கருப்பு.
ஏ வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா எங்க கருப்பு.
ஏ மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழகா மதுர கல்லழகா,
சிலையாக எந்த முன்னே சிரிப்பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வரந்தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.